அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் பாசில் அவங்க வந்து ஒரு மூணு கேள்வி கேட்குறாங்க. நல்ல ஒரு கேள்வி தான். என்ன கேட்குறாங்கண்டா, ஹதீஸுகளில் அறிவிப்பாளர்களில் பாவியான நபர் வந்தால் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாமா? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, அதே போல் அறிவிப்பாளர்களில் சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் வந்தால் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாமா? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது, அல்லது வேறு கொள்கையைச் சேர்ந்த, அதாவது சியாக்களோ அல்லது முஹ்தசிலாக்களோ வந்தால் ஏற்றுக்கொள்ளலாமா? இப்படி ஒரு மூன்று கேள்வி ஏற்றுக்கிறாங்க. இது ஹதீஸு தொடர்பான ஒரு கேள்வி. இதில் வந்து இந்த ஹதீஸுகளில் பாவியான அறிவிப்பு நபர் வர்றாங்களா இல்லையா, அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ ரெண்டாவது, ஹதீஸு கலையை துவக்கும் பொழுது முக்கியமான உசூலாக கொண்டு வரக்கூடிய சட்டமே வந்து குர்ஆன்ல இருந்து வரக்கூடிய அந்த வசனம் தான். உங்களிடத்துல ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அது தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். அப்போ கொண்டு வரக்கூடியவன் தப்பானவனாக இருந்தால் அந்த செய்தி என்ன செய்யணும், கவனமாக பார்க்கணும், அவன்கிட்ட என்ன செய்யக்கூடாது, ஆராய்ச்சி செய்யணும், அது சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் பிரதான கான்செப்ட். இப்போ அந்த அடிப்படையில் பாவியான நபர்கள், அதாவது தவறு செய்யக்கூடிய, அதுக்காக மனுஷனை தவறுக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது, அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். இது பெருந்தவறுகள், இட்டு கட்டக்கூடியது, பொய் சொல்லக்கூடியது, அது ஏமாற்றக்கூடியது, ரெண்டாவது மார்க்கத்தில் பேணுதல் இல்லாமல் இருக்கிறது, மறதியாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இதில் என்ன செஞ்சு அடங்கிடும். மனுஷனே தவறுக்கு அப்பாற்பட்டவன், இது ஹதீஸில் வந்து வரக்கூடிய அவர்கள்லாம் பர்ஃபெக்ட் நூறு சதவீதம் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆதமுடைய மக்கள் பகலிலும் இரவிலும் தவறு செய்கிறார்கள், அதில் திருந்தி திருந்தி கொள்ளக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள். தவறுக்கு அப்பாற்பட்ட எந்த மனிதராக இருக்கிறார்களா என்றால் கிடையாது. இது அந்த அடிப்படையில் உள்ளதில்லை. பாவம்டா என்னது, மார்க்கத்தை மறைக்கிறது, ரெண்டாவது இட்டு கட்டுறது, பொய் சொல்றது, ஏமாற்றுறது, அல்லது கெட்டவர்களாக வாழ்றது, அந்த மாதிரியான ஆட்கள் வழியாக வரக்கூடிய ஹதீஸ் என்ன செய்ய மாட்டாங்கடா, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது ஒரு செய்தி. அடுத்து ரெண்டாவது என்ன கேட்குறாங்கடா, அதே போல் அறிவிப்பாளர்களில் சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் வந்தால் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாமா? இந்த கேள்வி ஏன் கேட்குறாங்க அப்படின்ட்டு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்ட்டா, ரெண்டாவது இந்த சிறுக்கு செய்யக்கூடியவர்களை வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க, இஸ்லாத்துக்கு அவர்களுக்கு சம்பந்தம் கிடையாது. இஸ்லாத்தில் இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த இணை கற்பிக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க நிரந்தர நரகத்திற்குரியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த மாதிரியான ஆட்கள், மதம் மாறியவர்கள், முர்த்ததானவர்கள், அந்த மாதிரியான ஆட்களுடைய செய்திகள் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் இவங்க எந்த அடிப்படையில் கேட்குறாங்கன்னா, இப்போ ஹதீஸுகளை தொகுக்கக்கூடியவர்களில் வந்து புகாரி இமாமா இருக்கட்டும், மற்ற மற்ற இமாம்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் கிதாப் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சூனியத்தை என்ன செஞ்சாங்க, சூனியம் சம்மந்தமாக வரக்கூடிய செய்தியும் எழுதி வச்சிருக்கிறாங்களா? இன்றைக்கி சூனியம் சம்மந்தமாக வரக்கூடிய சில செய்தியை நீங்கள் மறுக்கிறீங்களே, அது சூனியம்ங்கிறது, சூனியத்தை யார் உண்மை என்று நம்புகிறார்களோ, அதுக்கு சக்தி இருக்குது, தாக்கம் இருக்குது என்று யார் நம்புகிறார்களோ அவர்கள் சிறுக்கு செய்தார்கள் என்று சொல்றீங்களே நீங்கள். அப்போ நீங்கள் சிறுக்கு செய்தாருன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் அறிவிப்பாளராக வர்றாங்க, அதில் எழுதி வச்சிருக்கிறாங்களா, அதை ஏற்றுக்கொள்ளலாமா? இந்த கான்செப்டில் தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது என்றால் எல்லாத்துக்கும் தெரியும், சிலைகளை வணங்குவது, செத்து போனவங்கள்ட்ட போய் கேட்கறது, அந்த மாதிரி உள்ளது என்ன செய்யும், நம்ம எல்லாத்துக்கும் இதெல்லாம் இணை வைப்பு அப்படின்னு தெரியும். சில நுணுக்கமான விஷயங்களும் என்ன செய்யறது இருக்குது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நமக்கு என்ன செய்கிறாங்க, தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஒரு யூதர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாரு. இப்போ இதை இந்த செய்தி சொல்லக்கூடிய வந்து ஆதாரபூர்வமான செய்தி, நம்ம ஹதீஸை போட்டு விடுவோம். ஆனால் அதில் என்ன சம்பவம் நடக்குதுன்றா, இப்போ சஹாபாக்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க, எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய இந்த லாத்து உஸ்ஸா மேலெல்லாம் சத்தியம் பண்ணி கொண்டிருக்க சிலர் இருந்தாங்க. அவங்கள வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு ரசூலா சொல்லிட்டாங்க. மீண்டும் என்ன செய்யுங்க, உங்களை ஈமான புதுப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்கண்டா, கௌபா கௌபத்துல்லா மேலே சத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்ன அர்த்தத்தில் விளங்கியிருந்தாங்க? கௌபத்துல்லாங்கிறது அல்லாஹ்வுடைய ஆலயம் தானே, அல்லாஹ்வுடைய கட்டடம் தானே. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டடத்தின் மேலே சத்தியம் செய்கிறது அதெல்லாம் கூடும் சரி அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் என்ன செஞ்சாங்கன்னா கௌபத்துல்லாவின் மீது சத்தியமாக அப்படின்னு சில சஹாபாக்கள் சொல்லுவாங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஏதாவது ஒரு செய்தி சொல்லி அது சொன்னபடி நடந்துருச்சுன்னா அப்போ என்ன செய்வாங்கன்னா அல்லாவும் அவனுடைய தூதரும் நாடியது நடந்து விட்டது இப்படின்னு என்ன செஞ்சாங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது அல்லாஹ் ரசூல்லா தானே, அல்லாஹ்விடம் வந்து வஹி வந்த அடிப்படையில் செய்தியை சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் என்ன செஞ்சு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இதை கண்டுக்கிறல, பெரிய அளவில் பார்க்கல. ஒரு யூதர் வர்றாரு, யூதர் வந்து கேட்குறாரு, முகம்மதே நீங்கள் வந்து இணை கற்பிக்க கூடாது, இணைவனுக்கு சமமாக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் அதெல்லாம் ஓகே தான். ஆனால் உங்களுடைய தோழர்களை சில பேர் இந்த மாதிரி செய்கிறாங்களே, இணை வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா வந்து கேட்குறாங்க, அது என்ன விஷயம், என்னத்தில் செய்கிறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் அப்போ வந்து உங்களுடைய தோழர்கள் வந்து கௌபாவின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் இறைவன் மேலே தானே சத்தியம் பண்ணணும், இறைவன் மேலே யார், இறைவன் அல்லாதவர்கள் மேலே சத்தியம் செய்தால் அல்லாவுக்கு இணை கற்பித்து விட்டார்கள் என்று வேற சொல்கிறீங்க நீங்கள். அப்போ அவங்க வந்து கௌபத்துல்லாவின் மீது சத்தியமானு சொல்கிறாங்களே, அப்போ இது இணை வைக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா அப்போ தான் என்ன செய்கிறாங்க, அது நுணுக்கத்தை பார்க்குறாங்க. ஆமாம், இது கௌபா கௌபா என்பது அல்லாவுடைய ஆலயம் தான். அப்போ ஆலயமாக இருந்தாலும் அதன் மீது சத்தியம் செய்யக்கூடாது. இப்போ குர்ஆன் வந்து இறைவன் இறக்கிய வேதம் தான், குர்ஆன் மீது சத்தியம் செய்யக்கூடாது. குர்ஆனை இறக்கியவன் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லலாமே ஒழிய குர்ஆன் மீது சத்தியமாக சொல்ல சத்தியம்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி கௌபத்துல்லா மீது சத்தியமானு சொல்றாங்களா இல்லையா, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வல்லாஹி ரப்பில் கௌபா, கௌபாவின் இறைவன் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லுங்க என்று சொல்லி ரசூல்லா மாற்றி கொடுத்தார்கள். ஆனால் இது வழக்கத்தில் இருந்தது. அந்த யூதர் சுட்டி காட்டியதுக்கு பின்னாடி தான் என்ன செஞ்சாங்க, ரசூல்லா மாற்றி கொண்டாருங்கிற செய்தியை பார்க்குறோம். அதே மாதிரி இந்த உங்களை சமமாக்குறாங்களே, அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக ஆக்குறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாசா அல்லாஹ் சும்ம சிகுத்த, அல்லாஹ் நாடினான் பிறகு நான் நாடினேன், நீங்கள் நாடினீர்கள் என்று சொல்லுங்க, மாசா அல்லாஹ் சிகுத்த என்று சொல்லாதீர்கள் என்று சொல்லி ரசூல் அதையும் திருத்துறாங்க. அல்லாஹ்வும் நீங்களும் நாடியது அப்படி சொல்லாதீங்க, மாசா அல்லான்னு சொல்லுங்க, சும்மா சிகுத்த அல்லாஹ் நாடியது பிறகு நீங்கள் நாடியது என்று சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான நுணுக்கமான சில விஷயங்கள் இருக்குது. அது சுட்டி காட்டப்பட்டு அது மக்கள் மத்தியில் சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டதுக்கு அப்புறமும் இது சரிதான் என்று சொன்னார்களே ஆனால் அப்பதான் நம்ம என்ன செய்யறோம், அவங்க வந்து தவறான வழியில இருக்கிறாங்க, இது அல்லாஹ்வுக்கு இணை இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்ற கான்செப்டை நம்ம சொல்றோம். அவர்கள் இந்த நுணுக்கமான செய்திகள் விஷயங்கள் அவங்க எல்லாத்துக்கும் எல்லாம் விளங்காது, அதை முதல்ல விளங்கிக்கணும். எல்லாம் அவங்களாம் பெரிய அறிஞர்கள் தானே, அறிவாளிகள் தானே, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. சில விஷயங்களை பொறுத்தளவுக்கு அது தெளிவான முறையில சான்றுகளோட ஆதாரத்தோட எடுத்து சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் தான் என்ன செய்யும், விளங்கும். ரெண்டாவது, நீங்கள் குர்ஆன் நடிகையிலும் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் குர்ஆனில் வந்து சிகர் என்று வரக்கூடிய எல்லா இடங்களையுமே வந்து என்னது பொய்ன்னு தான் வருது, பித்தலாட்டம் தான் வருது, ஏமாற்று வேலை, ஃப்ராடுத்தனம், மோசடி, ஒன்று கிடக்க ஒன்று செய்கிறது, மக்களை பயப்படுத்துறது அப்படிங்கிற க சூழ்ச்சி இப்படித்தான் வருதே ஒழிய அது யதார்த்தம், அதற்கு பவர் இருக்குது, தாக்கத்து இருக்குது, தன் அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் வரல. அது மாதிரி வந்து இந்த சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய நூற்றி ரெண்டாவது வசனத்தில் சுலைமானுடைய ஆட்சி காலத்திலிருந்து வருதா இல்லையா, அந்த வசனத்தில் கூட இவர்கள் வந்து சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், இது கற்றுக்கொண்டு காஃபிராகி விடாதீர்கள் என்று சொல்லி எச்சரிக்காத வரையிலும் யாருக்கும் அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. எனவே அப்படி இருந்தும் அல்லது எனவே அவங்க என்ன செஞ்சாங்க, கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினை உண்டாக்குவதை மட்டும் கற்றுக்கொண்டார்கள்.
ஆனாலும் அதுவும் அல்லாஹ் நாடினாலே தவிர இதுவும் நடக்காது அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. அப்போ இதை வச்சுக்கிட்டு சில பேர் என்ன வழங்குறாங்க அப்படின்ட்டா, அப்போ சிகருங்க சூன்யம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு சக்தி இருக்குது, கணவன் மனைவியை பிரிக்கிற ஒன்று இருக்குது அப்படின்னு விளங்குறாங்க. ஆனால் அந்த சிகரை அவங்க கற்றுக்கிறல. இந்த கணவன் மனைவியை பிரிக்கிறது சிகருங்கிற கலைக்குள்ள வராது, சிகருக்குள்ள வராது. ஏன் வராதுண்டா, அவன் கற்றுக்கொள்றதா இருந்தால் எல்லாத்தையும் கற்றுருப்பாங்க. இவங்க கணவன் மனைவியை மட்டும் பிரிக்கிறதை ஏன் கற்றுக்கிறான்? அதில் உள்ளது இல்லை. இந்த எச்சரிக்கை செஞ்சாங்களே அந்த கான்செப்டுக்குள்ள இது வரல. அந்த கான்செப்டில் இதுவும் வறுமையானால் அவன் எல்லாத்தையும் கற்றுருப்பானா இல்லையா? சூனியத்தினுடைய அனைத்து கலையும் கற்றுருப்பான். அவன் அனைத்து கலையும் கற்றுக்கொள்ளாமல் எனவே கணவன் மனைவிக்கு பிரிவினை உண்டாக்கும் கலையை மட்டும் கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு என்ன செய்யப்படுது அந்த வசனம் சொல்லுது. ஆனால் முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் இது சம்பந்தமாக என்ன சொல்லுது அப்படின்ட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சைத்தான் என்பவன் கடலின் நடுவே சிம்மாசனத்தை அமைத்துக் கொண்டு தன்னுடைய படை பட்டாளங்களை எல்லாம் என்ன செய்வான், இப்லீஸ் அழைத்து என்ன செய்வான், விசாரிப்பான். இன்னைக்கு நீங்க பூமியில என்னென்ன காரியங்கள் குழப்பம் பண்ணியிருக்கிறியே, என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கிறியே அப்படின்னு கேட்பான். அதுல வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்க, நான் அதை செஞ்சேன் இது செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க, யாரையும் கண்டுக்கிற மாட்டான். அப்போ வந்து சில பேர் வந்து என்ன செய்வாங்க, சில சைத்தான்கள் சொல்லுவாங்க, நான் கணவன் மனைவி மனைவிக்கு இடையில பிரிவினை உண்டு பண்ணிட்டேன், அவங்க ரெண்டு பிரிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அவனை கூப்பிட்டு சைத்தான் பாராட்டுவான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம் என்ற ஹதீஸ் நூலில் என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் கணவன் மனைவி இடையில பிரச்சனை, அந்த பிரிவினை என்பது அது சைத்தானுடைய வேலை. அது சைத்தான் வந்து என்ன செய்யணும், உள்ளத்துல ஊசலாட்டத்தின் போடுவோம் போடுவதன் மூலமாக அல்லது கணவன் மனைவி இடையில சந்தேகத்தை உண்டு பண்ணுவதன் மூலம், சைத்தான் தான் மனித சைத்தான் தான், சைத்தான் நேரடியாக உள்ளத்திலையும் செய்வான், அந்த மாதிரி சந்தேகம் ஏற்படுத்துவான். அல்லது மனித சைத்தான்கள் மூலமா என்ன செஞ்சிருவான், உள்ளத்துல போட்டு சந்தேகத்தை கிளப்பி விட்டுருவான். உன் முண்டாட்டி அங்க நின்றா, உன் முண்டாட்டி இங்க நின்றா, அவன் புருஷன் அவளோட போனான், இப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தை கிளப்பி விட்டு இதன் இதன் மூலமாகத்தான் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும். ஆனால் அதுவும் அல்லாஹ் நாடினாலே தேவை நடக்காது. புருஷன் உறுதியாக இருந்தான்னு வைங்க, பொண்டாட்டி புருஷன் மேல நம்பிக்கையா இருந்தான்னு வைங்க, இந்த பிரச்சனை நடக்காது. அப்ப இந்த கணவன் மனைவி பிரச்சனை என்பது கூட அது சைத்தானுடைய வேலை தானே ஒழிய சூனியத்தினுடைய வேலை இல்லை. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்ய முடியாது, அவர்கள் சூனியத்திற்கு பாதிப்புக்கு ஆளாகலை, சூனியத்திற்கு ஆளாயிருக்க முடியாது. ரசூல்லா வந்து லபீத் இப்னு அஹ்ஸம் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன் வந்து ரசூல்லாவை முடக்க முடியாது. ரசூல்லா அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்தாங்க, அவர்களுக்கு எந்த கேடும் விளைவிக்க முடியாது. மன ரீதியாக உள்ளம் உள்ளம் ரீதியாக என்ன செய்ய முடியாது, அவர்களை பலவீனப்படுத்த முடியாது. அடிக்கலாம் வெட்டலாம் குத்தலாம் அது வேற விஷயம். உள்ளத்தளவுல பாதிப்பு ஏற்படுத்தி உளரக்கூடிய அளவுக்கு பிரம்மை ஊட்டப்பட்ட தொடர்ந்து பிரம்மை ஊட்டு ஆறு மாச காலம் பிரம்மை ஊட்டப்பட்டு கொண்டே இருந்தார்கள் அப்படின்லாம் என்ன செய்யுது செய்திகள் வருது. அப்ப இது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த செய்தியே சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுறதுனால இனி இந்த சூனியம் என்பது சிறுக்கு, அது இணை வைக்கக்கூடிய காரியம். அல்லாஹ் அப்படி ஒரு ஆற்றலை எந்த ஒரு மனுஷருக்கும் கொடுக்கல. எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதனை தாக்குவதாக இருந்தாலும் அதாவது என்னது எந்த விதமான ஒரு காரணம் உபகரணம் இல்லாமல் செய்ய முடியாது. ஒரு மனிதன் அடிக்கிறான் கை வேணும், கைட்டு தான் அடிக்கணும், கல்லை விட்டு அடிக்கணும், அருவாளை வச்சு வெட்டணும். சும்மா சூ அப்படிங்கிறதுல வந்து என்ன செய்ய மாட்டான், அவனுக்கு கை வெட்டி கீழே விழுந்துராது, கழுத்து துண்டாகி கீழே விழுந்துராது, அப்படி ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ வந்து என்னது இந்த மாதிரி புற காரணங்கள் புற சாதனங்கள் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனாலும் தீங்கு விளைவிக்க முடியாது. ஆனால் இங்கேருந்து கூட மந்திரம் போட்டு மாங்காய் காய்க்குது, மாமரத்தில் தேங்காய் காய்க்குதுன்னு சொன்னால் என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது, ஃப்ராடு. ரெண்டாவது கல்லா கல்லா நம்புவதோ சிலையை சிலையா நம்புவதோ சிறுக்கு கிடையாது. அதற்கு சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது, அதுக்கு கேட்கும் பார்க்கும். செத்து போனவங்க கூட செத்து போயிட்டாங்க நம்புறது பிரச்சனை இல்லை, அடக்கம் பண்ணவங்களும் அடக்கம் பண்ணிட்டாங்க நம்புறது பிரச்சனை இல்லை.
அவருக்கு நம்ம சொல்றது கேட்குங்க, அவருக்கு நம்ம பிள்ளையை தருவாங்க, குட்டியை தருவாங்க, நம்புறோமே, அது சிறுக்கு. அப்போ அந்த அடிப்படையில் வந்து சூனியமும் பெரும் பாவம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகமதுல வரக்கூடிய அபூதர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, எவன் சூனியத்தை உண்மை என்று நம்புகிறானோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்போ சூனியம் என்பது ஃப்ராடு, பித்தலாட்டம், ஏமாற்று வேலை. இதுக்கு எந்த விதமான தாக்கத்தும் ஆற்றலும் கிடையாது. இப்படி நம்புனா அல்லாஹ்வுடைய சக்தியை கொடுக்குறியே, அல்லாஹ்வுடைய ஆற்றலை சூனியக்காரனுக்கு கொடுக்குறியே என்ற அடிப்படையில் அது இணை வைக்கக்கூடிய காரியம் என்று நம்ம சொல்றோம். ஆனால் இந்த கான்செப்ட் வந்து எல்லாத்துக்கும் நம்ம சொன்னது கரெக்டாக போய் சேர்ந்து விளங்கி அவங்க வந்து மாறிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அல்லது விளங்காம செஞ்சுக்கிருந்தாங்கன்னா அது என்ன செய்ய முடியாது, நம்ம பெரிய அளவில் அவங்களுக்கு புரியலை அல்லது விளங்கலை, அந்த செய்தி போய் சரியான முறையில் சேரலை, அல்லது சேர்ந்து வீம்புக்கு மறுக்கிறாங்கன்னா தான் பிரச்சனை. அப்போ இந்த அடிப்படையில் என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து மூன்றாவதாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அல்லது வேற கொள்கையை சேர்ந்த சியாக்களோ அல்லது மூத்த சிலாக்களோ வந்தால் ஏற்றுக்கொள்ளலாமா? தாராளமாக என்ன செய்வாங்க, ஹதீஸ் கலையில் வந்து அவங்க வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் உள்ள இருக்கக்கூடியவர்களில் வந்து சொல்லக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்வாங்க. இது இந்த ராஃபிலாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் செய்தி கூட சில செய்திகளை அவங்க சியாக்களில் உச்சகட்டமாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்கள வந்து இந்த இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, புனையப்பட்ட செய்தி, அலி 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 அல்லாஹ் அவங்க மேலே, பாத்திமா, ஹசன், ஹுசைன் இவங்க மேலே வரம்பு கடந்து போடுற மாதிரி செய்தி வருமா இல்லையா, அதை தட்டி விட்டுருவாங்க. இது வந்து என்னது இட்டு கட்டுறாங்க அப்படின்ட்டு. அது அல்லாத மற்ற செய்திகள் இருக்குமே ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, அலசி ஆராய்ச்சி பண்ணி என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அறிவிப்பாளர்கள் வழியாக அறிவிக்கக்கூடிய ஹதீசுகளும் ஹதீசுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, இடம்பெற்றிருக்கிறது என்பதை என்ன செய்கிறோம், சகோதரர் பாசில் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.